வணக்கம் மக்களே, நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான திறமை உள்ள ஆளை தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம். அவர் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் செய்த செயலை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க நம்ம அவர் வீடியோ எடுப்போம். வீடியோ வீடியோ.
இன்னொன்று இருக்கு. ரெண்டு இருக்கு.
ஜி வணக்கம் ஜி, உங்கள் பேர்?
இளையதாசன்.
இளையதாசன். எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில்?
10 வருஷமாக இருக்கேன்.
10 வருஷமா இருக்கீங்க. ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு இருக்கீங்க. எந்தெந்த மாதிரி விசேஷங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா ஃபங்க்ஷனுக்கும், கல்யாண ஃபங்க்ஷனு எல்லாம் எல்லாம் எல்லாத்துக்கும்.
எல்லாம் நல்லது கெட்டது எதாக இருந்தாலுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தனியாக பண்ணுறீங்களா இல்லை வேறு கடை வச்சுருக்கீங்க?
கடை வந்து கடை எஸ்கே.
எந்த கடை பேர், அட்ரஸ் சொல்ல முடியும்? எந்த ஊர்?
பூவத்தடி.
இது உங்கள் கடையோட லோகோ விளம்பரம். அவங்க
அவங்களும்
ஓகே ஓகே ஓகே. அவங்க எத்தனை வருஷமா இருக்காங்க?
அவங்க அது பண்ண 20 வருஷமாக இருக்காங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சப்போ எனக்கு உங்க மேலே ஒரு கோபமும் பயமும் இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்கள் எல்லாருமே வயசானவங்களாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் அடுத்தடுத்து நீங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூவாக பார்க்கும்போது எனக்கே அந்த பயம் தனியாக போயிருச்சு. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அது இருந்துச்சா உங்களுக்கு?
ஆமாம். ம்.
இல்லை இதில் எதுவும் உங்களுக்கு பாதிப்பு இருந்திருக்கா?
இந்த பாதிப்பு கை
ஸோ அப்பயும் உங்களுக்கு அந்த பயம் போகல, ஆனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
பயம். ஆ.
ஏன்னா எனக்கு நான் ஃபஸ்ட்டு இருக்கும்போதே நான் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, ஒரு வழி இல்லாமல் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்க முடியாது, சாதாரண விஷயம் இல்லை இது. எனக்கே உங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப நன்றி. அவங்க நம்பர் வாங்கிக்கோ. திறமையாளர்கள்ட்ட இருக்க வேண்டிய பண்பு இவங்கள்ட்ட இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவங்களோட அந்த நம்பர் வந்து நான் அதுல நம்ம சேனல்ல போடவா அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, இல்ல என் நம்பரை போடாதீங்க, என் கடை நம்பர் என் ஓனர் நம்பரை போடுங்கன்னு அவங்கள்ட்ட சொன்னாங்க. ஸோ அதுக்காக இவங்கள்ட்ட இன்னொரு வாட்டி வாழ்த்து தெரிவிச்சிடலாம். ஏன்னா யாருமே இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க ஓனருக்கு வந்து ரொம்ப விசுவாசமா இருக்காங்க. ஸோ அது நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம கத்துக்கணும். நன்றி.